ஹலோ ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு பார்க்க போற தமிழ் பாட்டு வா மழையே வா. என்னோட பாடுங்க, சேர்ந்து பாடுங்க. வா மழையே வா, கத்தி கப்பல் செய்து வைத்தேன், கால்வாய் கூட தோண்டி வைத்தேன், வா மழையே வா, வா மழையே வா. கத்தி கப்பல் செய்து வைத்தேன், கால்வாய் கூட தோண்டி வைத்தேன், வா மழையே வா, வா மழையே வா. சின்ன செடியை நட்டு வைத்தேன், செப்பு குடத்தை எடுத்து வைத்தேன், வா மழையே வா, வா மழையே வா. சின்ன செடியை நட்டு வைத்தேன், செப்பு குடத்தை எடுத்து வைத்தேன், வா மழையே வா, வா மழையே வா. வீதி பக்கம் வந்து நின்றேன், மேலே மேலே பார்த்து நின்றேன், வா மழையே வா, வா மழையே வா. வீதி பக்கம் வந்து நின்றேன், மேலே மேலே பார்த்து நின்றேன், வா மழையே வா, வா மழையே வா. இந்த பாட்டை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
நாம இப்ப பாட போற பாட்டு
பாட போற பாட்டு
மலையே மலையே வா வா,
மல்லியே மலையே வா வா,
மலையே மலையே வா வா,
மல்லியே மல்லியே வா வா,
மண்ணில் பெய்ய வா வா,
மண்ணில் பெய்ய வா வா,
ஓடி விளையாட உடனே
ஓடி விளையாட உடனே
நீயும் வா வா,
நீயும் வா வா,
கப்பல் செய்து விடுவேன்,
கப்பல் சென்று வருவன்,
கையை தட்டி சிரிப்பேன்,
கையை சுத்தி சிரிப்பேன்,
மலையே மலையே வா வா,
மல்லியே மல்லியே வா வா,
மண்ணில் பெய்ய வா வா.
மல்லியே மல்லியே வா வா.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
ஹலோ ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற தமிழ் பாட்டு மழை வருது. பாடலாமா? சேர்ந்து பாடுங்க, என்னோட பாடுங்க. மழை வருது மழை வருது நெல்லு குத்துங்க, மழை வருது மழை வருது நெல்லு குத்துங்க, முக்காப்படி அரிசி போட்டு முறுக்கு சூடுங்க, முக்காப்படி அரிசி போட்டு முறுக்கு சூடுங்க, தேடி வரும் மாப்பிள்ளைக்கு எடுத்து வையுங்க, தேடி வரும் மாப்பிள்ளைக்கு எடுத்து வையுங்க, சும்மா வரும் மாப்பிள்ளைக்கு சூடு வையுங்க, சும்மா வரும் மாப்பிள்ளைக்கு சூடு வையுங்க. இந்த பாட்டு நல்லா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணி வைங்க. Thank you, bye bye.
ஹலோ, இன்னைக்கு பார்க்க போற பாட்டு மழை. கூடுது பார் வானத்திலே மேகக்கூட்டங்கள். கூடுது பார் வானத்திலே மேகக்கூட்டங்கள். மின்னுது பார் தூரத்திலே மின்னல் கீற்றுகள். மின்னுது பார் தூரத்திலே மின்னல் கீற்றுகள். தடதடவென்ன இடி இடித்தது தாளம் தப்பாமல். தடதடவென்ன இடி இடித்தது தாளம் தப்பாமல். குடுகுடுவென்ன ஓடுவோமே வெளியில் நிற்காமல். குடுகுடுவென்ன ஓடுவோமே வெளியில் நிற்காமல். கலகலவென்ற சிரிப்போமே கள்ளம் இல்லாமல். கப்பல் விற்று மகிழ்வோமே கவலை இல்லாமல். கப்பல் விற்று மகிழ்வோமே கவலை இல்லாமல். நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஹலோ, ஹாய் குட்டீஸ். இன்னைக்கு பார்க்க போற பாட்டு மழை. மழை யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? இந்த பாட்டுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க கண்டிப்பா. மழை. வானத்திலே திருவிழா வழக்கமான ஒரு விழா. வானத்திலே திருவிழா வழக்கமான ஒரு விழா. இடி இடிக்கும் மேகங்கள் இறங்கி வரும் தாளங்கள். இடி இடிக்கும் மேகங்கள் இறங்கி வரும் தாளங்கள். மின்னலொரு நாட்டியம் மேடை வான மண்டபம். மின்னலொரு நாட்டியம் மேடை வான மண்டபம். தூள தூறல் ஒரு தோரணம் தூய மழை காரணம். தூறல் ஒரு தோரணம் தூய மழை காரணம். எட்டு திக்கும் காற்றிலே ஏக வெள்ளம் ஆற்றிலே. எட்டு திக்கும் காற்றிலே ஏக வெள்ளம் ஆற்றிலே. தெருவெங்கும் வெள்ளமே திண்ணையோரம் செல்லுவோம். தெருவெங்கும் வெள்ளமே திணையோரம் செல்லுவோம். தவளை கூட பாடுமே தண்ணீரிலே ஆடுமே. தவளை கூட பாடுமே தண்ணீரிலே ஆடுமே. அகன்ற வெளி வேடிக்கை ஆண்டுதோறும் வாடிக்கை. அகன்ற வெளி வேடிக்கை ஆண்டுதோறும் வாடிக்கை. இந்த பாட்டை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், பாய் குட்டீஸ்.
ஹலோ.
ஹலோ, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பாட்டு
ஆறு ஆறு ஆறு.
ஆடு ஆடு ஆடு.
பாடலாமா?
பாடலாம்.
ஆறு ஆறு ஆறு.
ஆறு ஆறு ஆறு.
ஆற்றங்கரையில் ஊறு.
ஆட்டு மடியில ஊடு.
ஆற்றங்கரையில் ஊறு.
ஆட்டம் கடையில ஊடு.
ஊறு ஊறு ஊறு.
ஊடு ஊடு ஊடு.
ஊரின் நடுவில் தேரு.
ஊரு நல்ல தேரு.
தேரு தேரு தேரு.
தேரு தேரு தேரு.
தேரில் சாமி பாரு.
தேரு சாமி பாடு.
பாரு பாரு பாரு.
பாடு பாடு பாடு.
பட்டம் விட்டது யாரு?
பட்டு விட்டது பாடு.
யாரு யாரு யாரு?
யாரு யாரு யாரு?
வேற யாரு நானு.
வேறு யாரு நானு.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய் பாய்.
நாம இப்ப பாட போற பாட்டு
நம்ம இப்ப பாட பாட்டு மழை.
மழை. வானம் கருத்தால்
வானம் கலத்தால் மல்ல பெய்யும்.
மழை பெய்யும். மழை பெய்தால் மண் குளிரும்.
மல்ல பெய்தால் மல்ல குழுனும்.
மண் குளிர்ந்தால் புல் தழைக்கும்.
மல்ல குனித்தால் துள் தளிக்கும்.
புல் தழைத்தால் பசுமேயும்.
புல் தெளித்தால் பசுமையும்.
பசுமேய்ந்தால்
பசுமைதான்
பால் சுரக்கும்.
பால் சொருக்கும்.
பால் சுரந்தால்
பால் சுரந்தால்
கன்று குடிக்கும்.
கண்ணு குடிக்கும்.
கன்று குடித்து
கண்ணு குடித்த
மிஞ்சியதை கறந்து நாமும்
மிஞ்சிலை சதுராமும்
வந்திடலாம்.
வந்தெல்லாம்.
காய்ச்சி நாமும் குடித்திடலாம்.
காய்ச்சி நாமும் குடி குடித்தலாம்.
நன்றி.